Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். காலையில பிக் பாஸ் வந்து ஒரு நெருப்பை கொளுத்தி போட்டாரு வீட்டுக்குள்ள. சும்மா தான் கொளுத்தி போட்டாரு, அது பத்திக்கிச்சு. வெளியில அதை விட பத்திக்கிட்டே இருக்குது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல காலையில அவர் கேட்ட ஒரு மார்னிங் ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள அதிகமான பிஆர் செட் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு பர்சன் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிக் பாஸ் கேட்கிறாரு. எதுக்காக பிக் பாஸ் இந்த டாஸ்க்கை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவ் அப்படிங்கிற ஒரு பர்சன் பாட் ஓட்டிங் பண்ணி மாட்டிக்கிட்டாப்ல. வெளியில அவங்களுக்கு அந்த வேலை நடந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ராணவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் நெருங்கிய நெருக்கம் இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒரே டீமை தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பல நாளா பல பேர் பேசிட்டு வந்தாங்க. ஸோ இது எல்லாமே சேனல் காதுக்கு போனதுனால தான் இது ஒரு டாஸ்காகவே வைக்கிறாங்க. போன சீசன்ல இதே குற்றச்சாட்டு யார் மேல இருந்துச்சு அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் மீது இருந்தது. அதெல்லாம் மீறி தான் அவங்க ஜெயிச்சாங்க, சரிங்களா? ஸோ அர்ச்சனாவையும் சௌந்தர்யாவையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அர்ச்சனா போட்ட எஃபர்ட்ஸ் வேற, இங்க சௌந்தர்யா போட்ட எஃபர்ட்ஸே வேற. ஏன்னா சௌந்தர்யா எஃபர்ட்ஸ் போடலை. ஸோ இப்படி இருக்கும் பொழுது காலையிலே வந்து ஒரு விஷயத்த பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்கு அப்படின்றத சேனலே முன்மொழிந்து அதை ஒரு கேள்வியா கேட்டு எல்லாருடைய ஒரே ஆப்ஷனா யார் இருந்தாங்க அப்படின்னா சௌந்தர்யா தான். ஜாக்லின் மட்டும் இல்லை, ஜாக்லின், பவித்ரா, முத்துக்குமரன், ரயான், தீபக், இவங்க எல்லாரும், விஷால், அருணை தவிர்த்து இருக்கிற எல்லாருமே சொன்ன ஒரே பேரு சௌந்தர்யா. ஏன்னா சௌந்தர்யா இந்த வீட்டுக்குள்ள மற்றவங்க போட்ட எஃபர்ட்ஸை காட்டிலும் சௌந்தர்யாவோட எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களுக்கு வெளியில ஆரம்பத்துல இருந்து அதிகப்படியான சப்போர்ட் அப்படிங்கிறது சோசியல் மீடியால வந்துகிட்டு இருக்கு. எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் வார வாரம் அவங்களுக்கு கிளாப்ஸ் தொடர்ச்சியா கிடைக்குது. ஜாக்லின் ஒரு பாயிண்ட்டை சொன்னாங்க, அதாவது சௌந்தர்யா வந்து ஒரு வாரம் ஒரு விஷயத்தை வந்து தவறா பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த வாரமே அது வந்து பாசிட்டிவா மாற்றப்படுது. அவங்க ஈஸியாக அதுல இருந்து வெளியில வந்துடுறாங்க. ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க அவங்க. இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் ரோஸ்டிங், ஏன்னா அந்த பொண்ணு ஏன் இதை சொல்லுது, தொடர்ச்சியா 14 வாரங்கள் நாமினேஷன், 14 வாரங்கள்ல 10 வாரங்கள் கிட்ட அவங்க வந்து ரோஸ் வாங்கியிருக்காங்க வீக்கெண்ட் எபிசோட்ல. அதுல இருந்து அவங்க மீண்டு ஏன் அந்த ரெட் கார்பெட்ல கூட அவங்களால முழுமையா அதை வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. அப்படி அவங்க ஒரு விமர்சனம் வருது அப்படின்னா அதுல இருந்து அவங்க மீண்டு வர்றதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகுது. உள்ளுக்குள்ள இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இருக்கிறதுலே கிளாப்ஸ் கம்மியா வாங்கியிருக்க ஒரு பர்சன் யாருன்னா ஜாக்லின் தான். எல்லாருக்கும் கிளாப்ஸ் அப்படிங்கிறது வரும், ஆனா ஜாக்லினுக்கு வராது. நீங்க நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா வராது. ஸோ அவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ண ஒரு பொண்ணு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல ஒன்று சொல்றாங்க. இப்போ நான் ஒரு விஷயத்த பண்றேன், அது தப்பா போயிடுச்சு அப்படின்னா அதுல இருந்து நான் மீண்டு வர்றதுக்கு எனக்கு நாட்கள் ஆகுது. பட் சௌந்தர்யாவுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னும் போது அடுத்த வாரமே அது பாசிட்டிவா மாற்றப்படுது. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வெளியில நமக்கு பயங்கரமான ஒரு வேலை நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இப்ப இதையெல்லாம் இவங்க பேச வேண்டிய அவசியம் என்ன? பிக் பாஸ் இந்த மாதிரி கேட்டுட்டாரு, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டுட்டாரு. அவர் ஏன் கேட்கிறாரு அப்படின்னா சம்திங் வெளியில ஏதோ ஃபிஷியா நடந்திருக்கு, அதை சேனல் நோட் பண்ண காரணத்தினாலதான் இந்த கொஸ்டினை கேட்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சொல்லிட்டாங்களா, சொன்ன பிறகு சௌந்தர்யாவே ஓப்பனா கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாங்க, எனக்கு பிஆர் டீம் இருக்கு, நான் வச்சுட்டு தான் வந்திருக்கேன், இப்ப இருந்தா என்ன, அது மட்டுமே போதுமா?
அவங்க சொன்னதுல ஒரு நியாயமான ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டுமே போதுமா? அதை வச்சு மட்டுமே மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? இத்தனை வாரங்களா வந்து எனக்கு மக்களுடைய சப்போர்ட் இல்லையா? பிஆர் டீம் வச்சு மட்டும்தான் நம்ம வந்தேனா? ஆமா, எனக்கு பிஆர் டீம் இருக்கு. இப்போ என்ன இதுல? அதுலயும் ரொம்ப உண்மையை பேசுறவங்க தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னும் ஓப்பனா நல்ல சில விஷயங்கள் சொன்னாங்க. கியூட் ரியாக்ஷன்ஸ் அதை வச்சே வந்து சப்போர்ட் பண்றாங்க அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. எனக்கு அது மட்டும்தான் இருக்கு, அதை மட்டும்தான் என்னால் காட்ட முடியும். நான் இது வரைக்கும் இவங்களை மாதிரி சீரியல்ல நடிச்சோ படங்கள்ல நடிச்சோ நான் வரல. இவங்க படங்கள்லாம் நடிக்கலையாமா. எத்தனை படங்கள்ல எத்தனை இடங்கள்ல நீங்க சைட் கேரக்டர்ஸ்ல வந்திருக்கிறீங்க, எத்தனை ஷோஸ் நீங்க பண்ணியிருக்கீங்க, எத்தனை வெப்சீரிஸ் நீங்க பண்ணியிருக்கீங்க. இவங்களாச்சும் ஒரு சீரியல் நடிச்சிருக்காங்க. யாரு? நம்ம ஜாக்லின் ஒரு படத்துல ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. ஆனா சௌந்தர்யா பல படங்கள்ல சைடு ரோல்ல நடிச்சிருக்காங்க. சொல்றாங்க எனக்கு அதுதான் இருக்கு, அதை வச்சுதான் என்னால ப்ரொமோட் பண்ண முடியும், இதை மட்டுமே ப்ரொமோட் பண்றாங்க, அவங்களோட கியூட் ரியாக்ஷன்ஸ் மட்டுமே ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்னு சொன்னதுக்கு மேடம் சொல்றாங்க எனக்கு அது மட்டும் தான் வருது, அப்ப அதை மட்டும் தானே ப்ரொமோட் பண்ணுவாங்க. இப்போ நீங்க சீரியல் படம் அதெல்லாம் நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு அதெல்லாம் வச்சு ப்ரொமோட் பண்ணுவாங்க. நீங்க விளையாடுறீங்க, உங்களுக்கு அதை வச்சு ப்ரொமோட் பண்ணுவாங்க. நான் இதை மட்டும் தான் பண்றேன்னா அதை வச்சு தானே ப்ரொமோட். அந்த இது எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு வீடியோஸ் காட்டுறேன்.
இவங்கெல்லாம் அப்படியே ஏதோ டீமே ஏதோ வைக்காத மாதிரி இவங்கெல்லாம் அப்படியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. இப்போ வச்சுட்டே வந்தாலும் என்னவா? எல்லாரும் நான் யூஸ் பண்ணும் போதெல்லாம் என் வீடியோ தான் வருதுன்றானுங்க. டா, அதில் எப்படிடா நான் மேலே வர்றது?
ஸோ இதை பேசிக்கிட்டு இருக்காங்க உள்ள அயன் பண்ணிக்கிட்டு, எனக்கு அது மட்டும் தானே வருது, அப்போ அதை வச்சு தானே ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வீடியோவை பாரு. ஸோ இப்படி சௌந்தர்யா செல்ஃப் கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு பிஆர் இருக்கு, ஆமா அதுல என்ன தப்பு அப்படின்றத கேட்டுட்டாங்க. இப்போ இந்த பிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நார்மலைஸ் பண்ணிட்டாங்க, எல்லாருமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ பிஆர் இருக்கிறது தப்பா ரைட்டா அதுக்குள்ள நான் போக விரும்பல. பிஆர்லயே நெகட்டிவ் பிஆர்னு ஒன்று பண்றானுங்க பாத்தீங்களா, இதை அதிகமாக பண்றது சௌந்தர்யா ஃபேன்ஸ் தான். நான் ஓப்பனா குற்றச்சாட்டு வைக்கிறேன், அவனுங்க தான் ஜாக்லின் பத்தி எதனா ஒன்று பாசிட்டிவா பேசினாலோ இல்ல சௌந்தர்யா பண்ணக்கூடிய தவறுகள் எதனா சொன்னாலோ, இப்ப சௌந்தர்யா பத்தி நம்ம பேசுறோம்னா இவனுங்க என்ன கமெண்ட் பண்ணணும், சௌந்தர்யா அப்படி இல்லை அப்படின்னு தானே சொல்லணும். ஆனா அதை விட்டுட்டு மாறா ஜாக்லின் அப்ப பண்ணலையான்னு சொல்லி ஒரு நாலு விஷயத்த பேசுறாங்க. சோ சேனல் வந்து சௌந்தர்யாவோட பிஆர் எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க, எல்லார்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்டு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இப்ப சௌந்தர்யாவுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணணும்?
சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தானே பேசணும். ஆனா அதுக்கு மாறா சம்பந்தமே இல்லாம அங்க இருக்கிறதுல பல பேரும் சௌந்தர்யாவை தான் சொன்னாங்க. இவனுங்க ஜாக்லினை எடுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்ப ஜாக்லினுக்கு பிஆர் இல்லையா? ஒருத்தர் இருக்காரு துபாய் மாமா, அவர் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள், உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் வந்து யாருமே மறந்துருக்க மாட்டீங்க. சீசன் 6ல எல்லாம் ரொம்ப அடி வாங்கின ஒரு நபர், அசீம்க்கு சப்போர்ட் பண்ணி ரொம்ப ரொம்ப அடி வாங்கின நபர் இந்த துபாய் மாமா. பேரே சொல்றேனே இமாது, முடிஞ்சா கேஸை போடுங்க, இதைத்தான் அவரும் சொல்றாப்புல, முடிஞ்சா எம்எல்ஏ கேஸை போடுங்க அப்படின்றாப்புல. இத்தனை நாளா வாயை துறக்காத இமாதுக்கு இன்னைக்கு எங்க இருந்து வந்துச்சு ஜாக்லினோட பிஆர்ஸ்? அதுல ஒரு ட்வீட் போடுறாரு. இப்ப சேனல் வந்து இந்த விஷயத்த பண்ண உடனே இவர் ஜாக்லினை கடிக்க வந்துட்டாப்புல. என்ன தெரியுமா போடுறாரு? Hi Jacqueline, the very big PR agency in Chennai with media background Dongli Ramesh, Akash, Kaviraj and ரியாஸ்க்கு நீங்க வெளியே வந்தாவாட்டி என்னுடைய ரிகார்ட்ஸை கன்வே பண்ணுங்க. அது வந்து டாங்லி ரமேஷ் கிடையாது, டாங்லி ஜம்போ அப்படின்னு ஒரு பிஆர் ஒரு லிஸ்ட்டை வந்து போடுறாப்புல. ஸோ இவர் என்ன சொல்றாரு, ஜாக்லினுடைய பிஆர் டீம் வந்து இந்த 4 பேர் தான், நான் எக்ஸ்போஸ் பண்றேன், இந்த இடத்துல நான் வந்து எக்ஸ்போஸ் பண்றேன் டாங்லி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல இல்ல அது டாங்லி ரமேஷ் கிடையாது, டாங்லி ஜம்போ அண்ட் ரியாஸ் அப்படின்ற ஒரு பேரை சொல்லியிருக்காருல. இவங்க 2 பேரும் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவி ப்ரொமோட்டர்ஸ். மூவி இப்போ எதனா ஒரு படம் வருது அப்படின்னா இவங்க வந்து மீடியா ஏஜென்சி வச்சிருக்காங்க, படம் வருது அப்படின்னா அதை பத்தின ப்ரொமோஷன்ஸ் ஒர்க்கு இந்த மாதிரியான வேலைகள் பண்ணக்கூடிய ஆட்கள். ஜாக்லின் இந்த 4 பேரை பிஆரா செட் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள போயிருக்காங்களாம். இதை நான் எக்ஸ்போஸ் பண்றேன், நான் தான் முத முதல்ல இதை எக்ஸ்போஸ் பண்றேன், முடிஞ்சா நான் பண்ணலைன்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்ணட்டும், முடிஞ்சா என் மேல கேஸை போடட்டும் அப்படின்னு இந்த ஆள் வந்து வெளியில வந்து எக்ஸ்போஸ் பண்றேன்னு போஸ்டை போடுறாப்புல. இவர் சொன்ன ஆட்களுடைய பேஜஸ்லாம் போய் பார்த்தா ஒரு இடத்துல கூட ஜாக்லினுக்கான சப்போர்ட்டிங் போஸ்டர்ஸ் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுக்கு இருந்தாலும் என்ன தெரியுமா உருட்டுறாரு, வேற வேற ஐடி வச்சு நீங்க பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை உருட்டுறாப்புல. இப்ப நான் என்ன கேட்கிறேன், சௌந்தர்யாவை சொன்னா உனக்கு ஏன் வலிக்குது, சௌந்தர்யாவை எக்ஸ்போஸ் பண்ணா உனக்கு ஏன் குத்துது, அப்ப நீ யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல? ஆமா நான் சௌந்தர்யாவோட பிஆர் கேட்கறாங்க. அப்ப நீங்க வந்து சௌந்தர்யாவோட பிஆரா அப்படின்னு கேட்டா நான் மட்டும் இல்லை, நானு, விஷால் அண்ட் அர்ஷத். இந்த அர்ஷத் யார் தெரியுமா? போன சீசன்ல வெளியில போனாங்க இல்லையா ஐஷு, அவங்களுடைய தந்தை. இந்த 3 பேரும் தான் நாங்க சௌந்தர்யாவோட பிஆர்னு சொல்லி இவரே வந்து சொல்லிக்கிறாப்புல. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, சௌந்தர்யாவுடைய பிஆரை பத்தி பேசினா சௌந்தர்யாவை பத்தி பேசணும், சம்பந்தமே இல்லாம ஏன் ஜாக்லின் இங்க எழுதுறீங்க? இப்போ நம்ம வந்து குற்றச்சாட்டு வைக்கலாமா, இமாத் அவர்கள் காசை வாங்கிக்கிட்டு விஷால் கிட்ட காசை வாங்கிக்கிட்டு நீங்க சௌந்தர்யாவுக்கு பிஆர் ஒர்க் பண்றீங்க. உடனே இவர் என்ன சொல்றாரு, ஒரு ஸ்பேஸை போட்டார். இதுதான் இங்க ஹைலைட்டு. ஒரு ஸ்பேஸை போட்டு அந்த ஸ்பேஸ்ல நான் சௌந்தர்யாவுக்காக பிஆர் ஒர்க் பண்றதுக்கு யார்கிட்டயாச்சும் நான் காசு வாங்கியிருக்கேன் அப்படின்ற ஒரு எவிடன்ஸை யாராச்சும் போட்டீங்கன்னா நான் ரிவ்யூ பண்றதை விட்டுறேன். அண்ட் நான் சொன்ன இல்லையா, ஒரு 4 பேரை வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ண இல்லையா, அவங்களால முடிஞ்சா என் மேல கேஸை போடட்டும், நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அவங்க இல்லைன்னு சொல்லட்டும், நான் ஃபேஸை பண்ணிக்கிறேன். இப்படி பேசிக்கிட்டு இருக்க இமாத் ஒரு ஸ்பேஸை போட்டு அதில் ஒரு 500 பேர் இருக்காங்க, நானும் அதில் தான் இருக்கேன். நான் ஸ்பீக்கருக்கு நான் வந்து ரெக்வஸ்ட் பண்றேன், என் ஸ்பீக்கர் ஆப்ஷன் என்னுடைய ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணல. யாரையுமே ஸ்பீக்கரா போடாம இவர் மட்டும் ஹோஸ்ட் பண்ணி ஒரு ஸ்பேஸை போட்டு நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன மானாவுக்கு நீ ஸ்பேஸ் நடத்துற? ஒண்ணு நீ போடுற, உன் மேல தப்பு இல்லைன்னா நீ அடுத்தவனை ஸ்பீக்கரா அலோவ் பண்ணு. நாங்க வந்து உன்கிட்ட கேள்வி கேட்போம்ல, அந்த கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நீ ஒரு விளக்கத்தை கொடுக்கணும், கொடுத்துட்டு வெளில போகணும். ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற இமாத் அவர்களே? எதுக்காக பயப்படுறீங்க? ஸ்பேஸை போட்டீங்க, மற்றவனை பேச விட வேண்டியதானே. நீங்களே பேசிட்டு நான் காசு வாங்கிறதுனா என்ன சொல்லுங்க, நான் வேலையை விட்டு போயிடுறேன். இது வந்து மற்றவங்களை நான் சொல்லியிருக்கல, அவங்க வந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டேன், முடிஞ்சா அவங்க கேஸை போட்டோம், அவங்களுக்காக தான் வேலையா? நீ எல்லாம் ஒரு ஆள், உன் மேலே கேஸை போட்டு உட்காந்து உனக்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கணுமா? ஆக்சுவலாக இந்த ஆள் வந்து ஒரு மிகப்பெரிய பப்ளிசிட்டி பைத்தியம், மிகப்பெரிய பப்ளிசிட்டி பைத்தியம், ஒண்ணுமே கிடையாது. இப்போ ஜோ ப்ரோலா இருக்காருன்னா அவருக்கு வந்து ஒரு மீடியா வெளிச்சம் இருக்கு, நல்லா 4 இடத்துல பிரபலமான நபர். அப்படி எதனா வரணும் எப்படின்னா நம்ம வந்து வெளியில தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இருக்கிறவனெல்லாம் கடிக்கிறது, இருக்கிறவனெல்லாம் கடிக்கிறது. இப்போ ஜோ ப்ரோவை கடிச்சாப்புல செருப்படி வாங்கினாப்புல, இப்போ வந்து ஒவ்வொரு சீசன்ல இப்போ விக்ரமனை கடிச்சாப்புல செருப்படி வாங்கினாப்புல, அர்ச்சனாவை கடிச்சாப்புல செருப்படி வாங்கினாப்புல, இப்போ ஜாக்லினை கடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாப்புல. நீ சௌந்தர்யா பிஆரா இல்லை அப்படிங்கிறது எங்களுடைய ஆராய்ச்சி கிடையாது. உனக்கு ஏன் எரியுதுன்ற கேள்விதான். இத்தனை நாளா எங்க போனீங்க? இதே இமாது பல இடத்துல ஜாக்லின் is a warrior அப்படின்னு சொன்னவர், ஜாக்லின் நாமினேட் ஆகி வெளியில போயிருவாங்கன்னு போன வாரம் சொன்னவளா எவன்டா, she is all set safe அப்படின்னு சொன்ன இமாத் இன்னைக்கு எதுக்கு ஜாக்லினுக்கு பிஆர் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு ட்விட்டை போடணும்? ஏன் போடணும் அப்படின்னா,
Rupees 1,500 received on PhonePe.
சௌந்தர்யாவை எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, இப்ப எல்லாருடைய கண்ணும் யார் மேல இருக்கும்? சௌந்தர்யா மேல இருக்கும். அதை திசை திருப்பணும் அப்படின்னா ஜாக்லினை போட்டு அடிக்கணும். ஏன்னா முத்துக்குமரனை இவனுங்களால தொட முடியாது. முத்துக்குமரன் ஸ்ட்ராங்கான ஒரு இடத்த பிடிச்சிட்டாப்புல, ஒன்னு வின்னர் இல்லைன்னா ரன்னர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனை பிடிச்சிட்டாப்புல. இப்ப சௌந்தர்யா ரன்னர் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா அங்க இருக்கிற மிகப்பெரிய தடை யாருன்னா நம்ம ஜாக்லின் தான். ஸோ ஜாக்லினை தான் நம்ம அட்டாக் பண்ணணும். இது இந்த வேலைக்கு பேர் என்ன தெரியுமா இமாது? எச்ச வேலை மாது. சீரியஸா கேவலமான எச்ச வேலை இது. நீங்களே, நான் கூட அவருடைய போஸ்ட்ல போயிட்டு கமெண்ட் பண்ணியிருப்பேன், ட்விட்டர்ல போஸ்ட்ல போயிட்டு ஆடு தானா வந்து தலையை கொடுக்குதுன்னு சொல்லி. நீ ஏன் வந்து நான் சௌந்தர்யாவுக்கு இத்தனை நாளா முட்டு கொடுத்து, இதுல வேற நியூட்ரல்னு ஒரு பேர் எதுக்கு உனக்கு?
ஆனா நான் நியூட்ரலான ஒரு வியூவர். இப்போ நான் நியூட்ரல் கிடையாதுன்னு சொல்லுங்க. நான் நியூட்ரல் கிடையாது, நான் சௌந்தர்யாவுக்கு ஆப்போசிட்டா பேசுறேன், நான் ஜாக்லினுக்கு சப்போர்ட்டிவா பேசுறேன், நான் ஜாக்லினோட பிஆரா இருந்துட்டு போறேன், சொல்லிக்கோ, பிரச்சனையே கிடையாது. இப்போ யாரும் இங்க வந்து நாங்க எக்ஸ்போஸ் பண்ணல, சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குன்றதை நாங்க எக்ஸ்போஸ் பண்ணல, சேனல் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. நீ சேனல் அக்யூஸ் பண்ணுவியா? யாருப்பா சொன்னா எல்லாருக்கும் தானேப்பா பிஆர் இருக்கு, நீ ஏன்பா சௌந்தர்யாவை மட்டும் எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க? இமாத் என்ன சொல்லியிருக்கலாம், எல்லாருக்குமே பிஆர் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். பர்டிகுலரா ஜாக்லினை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? பப்ளிசிட்டி. இப்ப இவரை பத்தி நம்ம பேசணும், இவருக்கான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும், அவர் இன்னைக்கு டாபிக்கா மாறணும், அவரை பத்தி ஒரு 4 பேர் வந்து கமெண்ட் போடணும், அது மூலமா ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கணும்ன்ற கேவலமான பப்ளிசிட்டி தேடக்கூடிய பப்ளிசிட்டி பைத்தியம். இப்ப இமாத் அவர்கள் யார் யார்கிட்டலாம் காசு வாங்கியிருக்கிறாரு யாருக்கு தெரியும்? அதுல வேற இன்னொன்று வேற டெல், அதான் சொன்ன பாருங்க, tell Dongli Jumbo to file the case, will see him legally with proof from last season. Meanwhile போன சீசனோடைய ப்ரூஃபோட சேர்த்து சந்திக்கிறாராமா. அட வெங்காயம், உன்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னா நீ நியாயஸ்தான் அப்படின்னா அந்த ப்ரூஃபை இப்பயே போட வேண்டியதானே. இவர் மேல கேஸை ஃபைல் பண்ணாதான் போடுவாராம். இது என்னது இது? அவங்க வந்து என் மேல கேஸை போட்டோம், நான் அங்கே வந்து லீகலாக நான் பார்த்துக்கிறேன், ப்ரூஃபை நான் அங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றீங்களே, நீங்க இங்கே ப்ரூஃபை காட்ட வேண்டியதானே? அவ்வளோ நியாயஸ்தானா, அவ்வளோ நேர்மையான ஒரு ஆளாக இருந்தால் நீங்க காட்ட வேண்டியதானே? கேவலம் வாங்குற ஒரு 500 ரூபாய்க்கு இந்த ஒரு வேலையா உங்களுக்கு? ஏன் இப்படி வந்து காசு வாங்கி பொழைக்கணும்னு எதனா அவசியமா? நமக்குன்னு சொந்தமாக எதுவுமே கிடையாது. யூடியூப்பை வச்சு தான் நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் இருக்கிறது கிடையாது, எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறது. அங்கே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவதூறுகளை பரப்பிக்கிட்டு அதன் மூலமாக யார் யார்கிட்ட இருந்து என்ன வரணுமோ. இந்த சீசனில் அப்பட்டமாக முத்துக்குமரனுக்கு ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்பட்டமாக ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் சௌந்தர்யாவுக்காக வேலை பண்ணிக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளேயே போய் ப்ரொபோஸ் பண்ணிட்டு வர்றாரு. அவர் இதுக்கு பின்னாடி இருக்கிறாருன்றது நல்லாவே தெரியுது. இப்போ சௌந்தர்யாவுக்கு இந்த இமாதோ விஷ்ணுவோ அர்ஷத்தோ இந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா பிரபலமான ஆட்கள். இந்த இமாத் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சர், இவர் வந்து விஷ்ணு வந்து ஒரு செலிபிரிட்டி, அர்ஷத்தும் ஒரு இன்ஃப்ளூயன்சரா மாறிக்கிட்டு இருக்காப்புல. அவர் வந்து ஐஸ்வர்யா, அந்த ஒரு ஐஸ்வர்யா அப்பா அப்படின்ற ஒரு பின்பத்தோட, இவருக்குன்னு ஒரு தனி பின்பம் கிடையாது. அந்த பின்பத்தோட வந்து இவர் ட்விட்டர்ல வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. 3 பேர் ஆமா நாங்க தான் சௌந்தர்யா பிஆர்னு ஒரு பெருமைக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இதை தாண்டி பல பேர் வந்து வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இமாது சொல்லிட்டாரா, இப்ப இமாது சொன்னதை வச்சு இவங்க தான் ஜாக்லின் பிஆர், ஜாக்லின் பிஆர். உங்களுக்கு நாங்க வந்து நேரடி சவால் விடுறோம். ஜாக்லின் இந்த மாதிரி பிஆர் செட் பண்ணி நீங்க சொன்ன அந்த ஆட்கள் ஜாக்லினுக்கு பிஆர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீ உண்மையாவே நேர்மையானவன் தைரியமானவன் ஆளா இருந்தால் ஓப்பனா அந்த ப்ரூஃப்னு ஏதோ சொன்னீங்களா, அந்த ப்ரூஃபை போடுங்க, ப்ரூஃபை போடுங்க, போட்டு எக்ஸ்போஸ் பண்ணு. அதுதான் எக்ஸ்போஸ் பண்றது. என்கிட்ட கொண்டு நான் கூட தான் சொல்லுவேன், சௌந்தர்யா கிட்ட நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 லட்சம் நீங்க வந்து வாங்கியிருக்கீங்க, அதுக்காக நீங்க வேலை செய்றீங்க, அந்த ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு, முடிஞ்சா கேஸை போடுங்க, நான் வந்து அந்த ப்ரூஃபை நாங்கள் கொடுக்குறேன், நான் கூட தான் சும்மா போற போக்குல சொல்லிட்டு போவேன். அதெல்லாம் எடுத்துக்க முடியுமா சார்? என்னங்க சார், இமாத் அவர்கள் மீது சீசன் ஸ்டார்டிங்ல நம்ம ஒரு ரெஸ்பெக்டை வளர்க்குறோம், சீசன் முடியும் போது அந்த ரெஸ்பெக்டை கெடுத்துக்கிறாரு. ஸோ இது வந்து இப்போ ஒரு வேலையா போச்சு. வெளியில இப்போ ஒரு வேலையா பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, பண்ணுங்க. எவ்வளவு தூரம் நீங்க பண்ணுவீங்க? பண்ணுங்க, தாராளமா பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணாலும் ஜாக்லின் நாங்க நிக்க போறது தடுக்க முடியாது.
முடியாது. முடிஞ்சா உங்க ஆள் மேல கரை இல்லைன்றதை காட்டுப்பா. சௌந்தர்யா யாருமே வந்து பிஆரா செட் பண்ணலன்றதை காட்டுங்க. அதுக்கான எவிடன்ஸ் இருந்தா அதை போடுங்க. அதை விட்டுட்டு வந்துட்டானுங்க ஜாக்லினை கடிக்கிறதுக்கு. யாரையாச்சும் ஒருத்தர் கடிச்சுதான் பொழப்பு நடத்தணும் இல்லை இமாத்? சூப்பரான ஒரு ஹியூமன் பீயிங் மாத்துனீங்க, சூப்பரான ஒரு ஹியூமன் பீயிங். ஸோ இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் கோபமாக பேசியிருப்பேன், இமாத் அவர்களை ஒருமையில பேசியிருப்பேன். அதெல்லாம் வந்து நான் மன்னிப்பு கேட்க விரும்பலை. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லையும் தன்னுடைய உண்மையான குணம் என்ன அப்படிங்கிறத காட்டுறாரு. ஒவ்வொரு சீசன்லையும் யார்கிட்ட காசு பணம் இருக்கோ அவனை சப்போர்ட் பண்றது தான் இமாதோடைய வேலை. யார்கிட்ட காசு பணம் இருக்கோ அவனை சப்போர்ட் பண்றது தான் இமாதோடைய வேலை. ஆரம்ப ஒரு 90 நாட்கள் பார்த்தீங்களா, இவர் வந்து வாயை திறக்காத ஒரு நபர். 90 நாட்கள் தன் ஒரு நேர்மையான ஒருத்தன் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருந்தா இந்த இமாத் ஏன் இன்னைக்கு மட்டும் ஜாக்லினோட பிஆர் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணோம்? ஏன்னா சேனல் வந்து சௌந்தர்யாவை அட்டாக் பண்றாங்க. சரி, நீங்க ஸ்பேஸை போட்டீங்கல்ல, உங்க மேல குற்றம் இல்லை, நீங்க நியாயமா இருக்கிறீங்க அப்படின்னா ஏன் நீங்க மற்றவங்கள அலோவ் பண்ணல? நான் கூட ஸ்பீக்கர் ரெக்வஸ்ட் கேட்டேன். நான் என்ன ஸ்பீக்கர் ரெக்வஸ்ட் வந்து அக்செப்ட் பண்ணியிருந்தா அந்த கேள்வியை நேரடியாக இமாதி கிட்ட நான் கேட்டிருப்பேன். ஏன் அலோவ் பண்ணல? யாரையுமே அலோவ் பண்ணல ஏன்? அதுக்கு எதுக்காக ஒரு ஸ்பேஸ்? அதுக்கு ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி நீங்க உங்க ட்விட்டர்ல போட்டு போயிருக்கலாமே, எதுக்காக ஸ்பேஸ் போட்டீங்க? அடுத்தவனை அலோவ் பண்ணாத போதே தெரிஞ்சு போச்சு நீங்க யாருன்னு சொல்லி. பதில் இல்லை, நான் வேற யாரோட ஸ்பேஸ்லனா நான் வருவேன், அப்போ நீங்க வந்து என்கிட்ட கேள்வி கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்றேன்னா இவர் பெரிய கம்பர், இவர் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணி இவர் வந்து அந்த இடத்துல நாங்கள் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ணுறதுக்கு போட்டதில் அலோவ் பண்ணியா அதை பண்ணலை, அடுத்த ஸ்பேஸில் வந்து நான் பேசுகிறேன்னா என்னது இது, என்னது இது? ஆக மொத்தத்தில் நான் காசுக்காக என்ன வேணா பண்ணக்கூடிய ஒரு ஜாதி அப்படிங்கிறத வருஷா வருஷம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இமாதண்ணே. இமாதண்ணே, நான் கூட இந்த சீசன் ஸ்டார்டிங்கில் உங்கள் மேலே ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் வச்சுருந்தேனே, பரவாயில்ல, என்னதான் 2 சீசனாக அவர் வந்து அந்த மாதிரி பண்ணாலும் இந்த சீசனில் மனுஷன் கொஞ்சம் நியாயமாக இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிட்டேன். அது தப்புடா அப்படின்னு இப்போதான் தெரிஞ்சு. சிறப்பு. ஸோ பார்க்குற மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இதில் பல எவிடன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். முடிஞ்சா அதுக்கு இமாது பதில் சொல்லட்டும். திடீர்னு எங்கேருந்து வந்தாங்க சௌந்தர்யாவுக்கு பிஆர் சொன்ன உடனே திடீர்னு எங்கேருந்து வந்தாங்க ஜாக்லினுக்கு பிஆர்? ஏன் ஜாக்லினுக்கு மட்டும் சொல்றீங்க, எல்லாருக்கும் போடுங்க. சரி, சௌந்தர்யாவுக்கு யார் பிஆர்? அவங்களே ஒத்துக்கிட்டாங்கல்ல, யார் அந்த சௌந்தர்யா பிஆர்? எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அப்பதானே நீ நியூட்ரலு. முடிஞ்சா எக்ஸ்போஸ் பண்ண முடியுமா உன்னால? காசு வராது, கொடுத்த காசுக்கு வேலை செய்யணும்ல, பண்ணுங்க, அதை பண்ணுங்க. அதை பண்ண மாட்டீங்களே. சரி, பவித்ராவுக்கு யார்? எல்லாருக்குமே இருக்காங்கல்ல. அதுவரை இவர் என்ன திரும்ப சொல்றாரு? சி பிஆர் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தப்பான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு ஜாக்லினுக்கு இந்த இவங்க தான் பிஆர் எதுக்கு நீ போட்ட? பிஆர் வந்து தப்பு கிடையாதான், பிஆர் வந்து சரிதானா, அது வந்து எல்லாரும் இப்ப வைக்கிறது தான், அது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம், நார்மலைஸ் பண்றாப்புல. இப்ப சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குன்றத அவங்க கன்ஃபர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அதை நார்மலைஸ் பண்றாப்புல. நார்மலைஸ் பண்ண நீ எதுக்காகப்பா ஜாக்லினுக்கு இவங்க தான் பிஆர் எதுக்கு சொன்ன? அதனோட இன்டென்ஷன் என்ன?
இன்டென்ஷன் என்ன? அங்கேயே தெரியுதுல்ல நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சு. நீங்க மக்களே பாக்குற நீங்க தான் மக்களே முடிவெடுக்கணும். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஜாக்லினுக்கு பிஆர் இருக்கு அப்படின்னா வார வாரம் கைத்தட்டல் வந்திருக்கணும், வார வாரம் அந்த பொண்ணு தான் ஓட்டிங்ல டாப்ல இருந்திருக்கணும். பிக் பிஆர் ஆமா, பிக் பிஆர் டீம் ஆமா. அப்ப சௌந்தர்யா இருக்க வேண்டிய இடத்துல, முத்துக்குமரன் இருக்க வேண்டிய இடத்துல யார் இருந்திருக்கணும்? ஜாக்லின் தான்ப்பா இருந்திருக்கணும். ஜாக்லின் அந்த வீட்டுக்குள்ள அவங்களே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? வெளியிலேயே சௌந்தர்யாவுடைய ஃப்ரெண்டு, சௌந்தர்யாவோட ஃப்ரெண்ட் அப்படின்னா அது விஷ்ணு தான். விஷ்ணு என்கிட்ட கேட்டான், போகும்போது மச்சான் நீயும் வந்து எதனா பிஆர் டீம் வந்து செட் பண்ணிட்டு போ, உனக்கு ஹெல்ப்பா இருக்கும் அப்படின்னு விஷ்ணு என்னை கேட்டான். நான் வேண்டாம், என்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லை, நான் உள்ள போறதே என்னுடைய கடனை அடைக்கிறதுக்கு தான், இதுக்கு இன்னொரு கடன் என்னால் வாங்க முடியாது, வேண்டான்னு நான் சொல்லி டினை பண்ணுன்னு சொல்லி அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள சொல்லிருச்சு.
தெரியணும். இதெல்லாம்
இன்னொன்னு அது
எனக்கு
தெரியாம அதை வச்சுக்கிறது நல்லதாவே இருக்கு.
அதுல உடன்பா என்ன
சவுண்டுக்கு பிஆர் டீம் இருக்கும் அப்படின்னு நான் யோசிச்சதுக்கு காரணம், இங்க உள்ள வந்து மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடியே
இன்னொன்னு சவுண்ட் இது இல்ல இல்ல.
ஏன்?
சவுண்டுக்கு தெரிஞ்ச ஒரு பர்சன் என்கிட்ட பேசும்போது என்கிட்ட கேட்டாங்க, நீ வைக்கிறியான்னு. அப்ப நான் சொன்னேன், இல்லடா அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்குன்னு இருக்கு, அது நான் உள்ள போறதே என் கடன் அடைக்கிறதுக்கு தான், இப்போ உள்ள போயிட்டு இதை வேற வச்சுட்டு இந்த கடனை வேற நான் அடைக்கிறதுக்கு இன்னொரு ஷோ போகணும்டா அப்படின்னு.
என்ன இருக்கு கொடுத்துட்டு.
இவனுங்க இப்பதான் வரானுங்க தூக்கிக்கிட்டு, இவங்க தான் பிஆர், அவங்க தான் பிஆர், பிக்கு பிஆர் ஆமா. அவ்வளோ வசதியா ஜாக்லின்? ஜாக்லினுக்கு ஒன்றும் எந்த பேக்கரியும் இல்லையே சொந்தமா. ஏங்க சார், இல்லை நீங்க தான் அதெல்லாம் ஸ்பான்சர் பண்றீங்களா? புரியலையே எனக்கு. அட போங்க. சரி மக்கள், நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? நீங்க சொல்லுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லென்த்தா இருக்கும், மன்னிச்சிருங்க. அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.